Junior bypass token number 33 number காலை வெல் கர்நாடகா ஜூனியர் பைபாஸ்.
சென்ற லெஃப்ட் லெஃப்ட் வேல் சோமாரப்பேட்டை ஜூனியர் பைபாஸ் வாணி ஒரு 5 செகண்ட் 86 பாயிண்ட். லெஃப்ட் லெஃப்ட் வாரா முதல்ல போயா 6 12 சூப்பரா வராடா. ஒரு நேரம் 5 செகண்ட் 14 பாயிண்ட். பழைய மாறா.
டேஞ்சர் கருப்பு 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 டேஞ்சர் கருப்பு சார். 270 நம்பர் காலை டேஞ்சர் கருப்பு கருப்பு இருக்கிறவா கருப்பு எடு கருப்பு இருக்கிறவா உங்களோட டேஞ்சர் கருப்பு இருக்கிறவா டேஞ்சர் கருப்பு எடு.
ஆனா இருனா அத்த என்ன என்ன சொல்ல சொன்னதா டேஞ்சர் கருப்பு அத்த ஏழு பேர் சொல்ல டேஞ்சர் கருப்பி கருப்பி எக்ஸ்பிரஸ் காலை எப்பாடி நாங்க மருத்துவ அண்ணா வர செய்யறது ஆனா போறா சார் ஆச்சா டேஞ்சர் கருப்பி ஒரு லெஃப்ட் 5 செகண்ட் சரியா 5 செகண்ட் வாழ்த்துக்கள்.
பத்தம்பட்டி பத்ர காளி பத்தம்பட்டி பத்ர காளி காளியம்மா காளி பத்தம்பட்டி பத்ர காளி பத்தம்பட்டி பத்தூரு
பத்தம்பட்டி பத்திரகாளி சென்ற சென்ற லெஃப்ட் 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 வார லெஃப்ட் 5 செகண்ட் 5 செகண்ட்.
கிருஷ்ணகிரி கில்லு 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 சார் கில்லு ராணி கில்லு ராணி சார் பத்து உங்களே.
சென்ற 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 கிருஷ்ணகிரி கில்லி நாடு சென்ற போறான் சென்ற நேரம் 6 செகண்ட் 57 பாயிண்ட் 6 செகண்ட் 57 பாயிண்ட்.
கில்லு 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 ராணி சார்.
சென்ற சென்ற ஏடிஎம் பத்தி தேடிக்கிறீங்க சென்ற போறான் சென்ற சார் சென்ற நேரம் 7 செகண்ட் 15 பாயிண்ட் 7 செகண்ட்.
திருப்பத்தூர் ராணி கேகேஎம் ராணி சின்ன காலு அழகான காலு அற்புதமான காலு கட்டூர் தலைவா உள்ளூர் தலைவா கேகேஎம் ராணி கட்டூர் திருப்பத்தூர் ராணி.
Left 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 sir left left sir left. சென்ற நேரம் 7 செகண்ட் 32 பாயிண்ட் 7 செகண்ட் 32 பாயிண்ட்.
எக்ஸ்பிரஸ் எக்ஸ்பிரஸ் சின்ன காரு ராஜாபட்டி எக்ஸ்பிரஸ் எக்ஸ்பிரஸ் காரு கட்டூர் தலைவா எக்ஸ்பிரஸ் உள்ளூர் தலைவா டோக்கன் நம்பர் 7 ராஜாபட்டி எக்ஸ்பிரஸ் அழகான காரு சின்ன காரு ராஜாபட்டி எக்ஸ்பிரஸ் எக்ஸ்பிரஸ் காரு சார் உள்ளூர் தலைவா.
ஆச்சா பிஸ்கெட்டா?
நாகியம்பட்டி, நாகியம்பட்டி, டோக்கன் நம்பர் 1 நம்பர், நாகியம்பட்டி எக்ஸ்பிரஸ், எக்ஸ்பிரஸ் தலைவர் கட்டூர் தலைவா, நாகியம்பட்டி எக்ஸ்பிரஸ், விழுப்புரம் தலைவா, கட்டூர் தலைவா, நாகியம்பட்டி எக்ஸ்பிரஸ், நாகிய தலைவா.
Left, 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 left sir, left, left, left sir, left.
அடுத்த மாடு, அடுத்த மாடு ரெடியா வச்சுக்கோ. அட்டை நம்பர் ரெடியா வச்சுக்கோ. புஷ் பண்ணு, புஷ் பண்ணு, புஷ் பண்ணு. நான் அட்டை நம்பர், நான் டோக்கன் நம்பர், அட்டை நம்பர் சென்டர் ஓட்டுறா. இது போ, இது போ. நான் அடுத்த, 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 அடுத்த. அட்டை நம்பர். சிவன் நந்தினி, சின்ன சின்ன இது 3 மாசம் கூலிக்கிட்டு ஐயாட்டாவா தாயாட்டாவா ஓட்ட ஆதாரமாக வேணும். டோக்கன் நம்பர் 155 நம்பர் காளை, சின்ன சக்கரவர் சிவன் நந்தினி, சிவன் நந்தினி பேரு, நந்தினி பேரையா, நந்தினி பேரையா, நந்தினி, சிவன் நந்தினி.
Left, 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 left sir, left, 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 left sir, left, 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 left sir, left. சென்ற நேரம் 7 செகண்ட் 18 பாயிண்ட், 7 செகண்ட் 18.
மலையனூர்
மகா ராணி, ராணி, ராணி அம்மா ராணி, மலையனூர் மகாராணி வந்தா சார். அட்டு 72 நம்பர் காளை, டோக்கன் நம்பர் 22 நம்பர் காளை, மலையனூர் மகா ராணி. கையோடு. Left, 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 Malayanur மகா ராணி. சென்ற நேரம் 5 செகண்ட் 28 பாயிண்ட். குட்டி குட்டி சாத்தா சென்ற நேரம் 5 செகண்ட் 87 பாயிண்ட், 5 செகண்ட்.
சின்னார், சிலுக்கு ரோடு, சிலுக்கு, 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 சிலுக்கு,
Left, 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 left sir, left, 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 left sir. 6 second.
ஏ மாமா, மஞ்சு மாமா, ஒரு சீக்கிரம் பிசுவா. போடு சீக்கிரம். போடு பார்க்கலாம். வேகமா ஆச்சா பாரு. போடு சீக்கிரம். என்ட்ரி மஞ்சு, போடு சீக்கிரம் பாரு, பிசுவா. ஆச்சா. ஆச்சா, ஏ மாமா, மஞ்சு மாமா. ஆச்சா பாரு, பிசு போடு. விடு, விடு. அப்பா, நரசிம்மா. லெஃப்ட். சென்ற நேரம் 6 10 பாயிண்ட். 6 10 பாயிண்ட். வாழ்த்துக்கள்.
ஏன்னா அந்த மாடு என்னன்னு என்னன்னு சொல்றீங்க?
லெஃப்ட், சென்ற, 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 சித்தம்பட்டி பாலமுருகன், சென்ற, சென்ற நேரம் 5 17 பாயிண்ட், 5.